இருக்கக்கூடிய மலையளவுல பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது எனவே இன்றைக்கு மாலைக்குள்ளேயே இந்த எல்லா பகுதிகளையும் நாங்கள் சீர் செய்துவிட்டால் நாளை நாளை மறுதினம் அல்லது இந்த இரவு பகிர மலையை தாங்கக்கூடிய சக்தியை உருவாக்கி தர முடியும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. தேவி தரி எடப்பாடி பழனிசாமிக்கு குற்றம் சாட்டுவது பழக்கம் அதுபடிதான் குற்றச்சாட்டுகளை சுமத்தி கொண்டிருக்கின்றார் அன்றைக்கு வந்திருக்கின்ற நெல்மணிகள் பாதுகாப்பாகத்தான் தார்பாய் போட்டு மூடப்பட்டு வைத்திருக்கிறது எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் அதற்கு அரசு பொறுப்பேற்றுக் கொள்ளும் என்று எங்களுடைய உணவுத்துறை அமைச்சர் சொல்லி இருக்கிறார் எனவே விவசாயிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது எடப்பாடி எதை அரசியலாக்கினாலும் அதை பத்தி எங்களுக்கு கவலையே கிடையாது அவரை மக்கள் அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க அவர் வந்து எல்லாமே அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காருங்கிறது நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நன்றாக தெரியும் கடந்த ஆண்டு பெரிய மலைக்கே காலதாமதமா வந்தாரு இப்ப சின்ன மலைக்கே உடனடியாக கலந்துக்கு வந்திருக்காரு எலெக்ஷன் ஒரு நாள் வர்றாங்க எப்படி பாக்குறீங்க தேர்தலுக்கு வருகின்றவர்களை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படுவதில்லை எப்பொழுதுமே மக்கள் பணியிலே பெருமழை பெய்கின்ற பொழுது களத்தில் முதலில் நிற்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் அது கடந்த நான்கு ஆண்டுகளாக நீங்கள் பார்த்து வருகிறீர்கள் இரவு பகல் பாராமல் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகளை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு அவர்களும் எங்களுடைய துணை முதலமைச்சர் முதலமைச்சரவர்களும் உத்தரவிட்டிருக்கிறார்கள் அதாவது வட வடகிழக்கு பருவமழை எதிர்ப்போக்கித்தான் நாம் காத்திருக்கிறோம் நல்ல முறையில பெய்ய வேண்டும் நல்ல அளவு பெய்ய வேண்டும் விட்டு விட்டு பெய்ய வேண்டும் அப்படிதான் அந்த தண்ணீர் தேங்கி நமக்கு போதுமான அளவு இருக்கும் இல்லை என்று சொன்னால் அது பூரா கடலுக்கு போயிடும் கடலுக்கு போகாமல் மக்கள் பாதிக்கப்படாமல் வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு நல்ல முறையில் பெய்யும் என்கின்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் தூர்வாரும் முறையை ஒழுங்காக மேற்கொண்டிருக்கின்றோம் இந்த அடப்பும்லத்தை பார்க்குறீங்க அஞ்சு கோடி ரூபாயில் அதிமுக ஆட்சியில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க ஒரு இது ஏதாச்சும் எவிடன்ஸ் இருக்கான்னு பாருங்கள் தூர்வாரர்களுக்கு அடையாளமே கிடையாது

இல்ல வருதுவாரிகள் அங்க அந்த குலத்துக்கு சரியா இருக்கு ஒரு மலை தான் பெஞ்சிருக்கு இன்ன ஒரு ரெண்டு மலை பெஞ்சா எல்லா குலமுமே நிரம்பிவிடும் திமுகவபணி கூட்டம் போட்டு வந்து பர்வமா யாரை கட்சி சார்பா போட்டீங்க இல்ல கட்சி சார்பிலே அங்க என்னென்ன நடவடிக்கைகளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செய்ய வேண்டும் என்பதற்காக எங்களுடைய துணை முதலமைச்சர் தலைமையிலே கூட்டம் கூடப்பட்டிருக்கிறது நேத்தேடும் முதலமைச்சர் அரசு அதிகாரிகளோடு இது குறித்து ஆலோசித்து வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள பல்வேறு மாவட்டங்களுக்கும் அதிகாரிகளை ஐஏஎஸ் அதிகாரிகளை நியமித்திருக்கின்றார் கண்காணிப்பு அதிகாரிகளாக எனவே எல்லா வகையிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை இந்த அரசு எடுத்திருக்கு எப்போதுமே அவங்க வழங்குறது வழக்கம் கிடையாது இந்த வண்ணம் எங்களால் இயன்ற அளவு நிச்சயமாக அப்பொழுது அப்பொழுது எந்த வகையிலே சமாளிக்க முடியுமோ சமாளிப்போம் இந்த தண்ணியை வந்து குடி தண்ணியா காவிரி குடிநீர் எல்லா பகுதியும் அவங்க மக்களா வந்து பிடிக்கிறாங்க தவிர காவிரி குடிநீர் எல்லா பகுதிகளுக்கும் குடுத்து கொண்டு இருக்கிறோம்